அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மஈன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES தபூக்கிலேருந்து பேசுகிறேன். இந்த காணொலியில் பல வீடியோக்கள் இறுதி நபியின் இறுதி பேருரை என்ற அடிப்படையில் பதிவு செய்திருந்தேன். இந்த வீடியோவில் இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் ஆற்றிய பேருரையின் முக்கிய துளிகள் மட்டும்தான். ஓகே, அப்போ இந்த காணொலியை துவங்குவதற்கு முன்னால் என்னுடைய தொண்டை கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, வாய்ஸ் கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருக்கும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு சார், அதுவாக செய்யுங்க. பெருநாளை கொண்டாடி நல்ல ரொம்ப களைப்புடன் இருந்து விடுமுறையில் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அல்லாஹ் உங்கள் அனைவருடைய இபாதத்துகளையும் பொருந்தி கொண்டு அதற்குரிய கூலியை நிறைவாக வழங்க பிரார்த்தித்தவனாக நான் காணொலிக்கு செல்கிறேன். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய பேருரையின் ரத்தின சுருக்கமான வரிகள் மாத்திரம் கவனியுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூது செய்தி இத்துடன் நிறைவு பெற்றுவிட்டது. (ஆதாரம் முஸ்லிம் 2137வது ஹதீஸு). அடுத்த நம்பர் மட்டும் சொல்கிறேன். ஓகே, அல்லாஹ்வுக்கு எதனையும் இணையாக கருதாதீர்கள், கொலை செய்யாதீர்கள், திருடாதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள். (ஆதாரம் அகமது 18219வது ஹதீஸ்). உங்களிடம் இரண்டை விட்டு செல்கிறேன், குர்ஆன் மற்றும் நபிமொழி, இதை பின்பற்றி நடக்கும் காலமெல்லாம் வழி தவறவே மாட்டீர்கள். (ஆதாரம் முஸ்லீமு 2137). சிறு சிறு அமல்களில் அலட்சியம் காட்டாதீர்கள், சிறு சிறு அமல்களில் அலட்சியம் காட்டாதீர்கள், சைத்தான் அதில்தான் உங்களை வழி கெடுக்கிறான், வழி கெடுத்து விடுவான். (ஆதாரம் ஹாக்கிம் 318). மக்கா எப்படி புனிதமான நகரமோ, ஹஜ்ஜியுடைய நாட்கள் எப்படி புனிதமான நாட்களோ, அதே போன்று ஒவ்வொரு மனித உயிர்களும் உடைமைகளும் என்ன பிற மனிதனுடைய அனைத்தும் நமக்கு ஹலாலானது, புனிதமானவை என்று கருதப்பட வேண்டும். சரியா? இது ஆதாரம் புகாரி 1742. எனக்கு பிறகு ஒருவருக்கொருவர் வெட்டி கொண்டு சாகின்ற, ஒருவருக்கொருவர் வெட்டி கொண்டு சாகுகின்ற வழிகேடான நிலையை அடைந்து விடாதீர்கள்.
அது என்ன நிலை? வழிகேடு, காபிராக ஆகிவிடும் அளவுக்கு, குபுரில் கொண்டு தள்ளிவிடும் அளவுக்கு வழிகேடான விஷயம், ரொம்ப கவனம். ஆதாரம் புகாரி 4406. ஹஜ்ஜையும் உம்ராவையும் எப்படி செய்வது என்பதை என்னிடம் இருந்து தெரிவித்துக் கொள்ளுங்கள், ஏனெனில் இதுவே எனது கடைசி ஹஜ். ஆதாரம் முஸ்லீம் 2286. மேலும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு உற்ற சகோதரனாவான். ஆதாரம் ஹாக்கிம் 318. மேலும் நீங்கள் அனைவரும் ஒரு தாய் தந்தையர் வழி வந்தவர்கள்தான். அரபியர் அரபியர் அல்லாதவரை விட சிறந்தவரில்லை. கருப்பரை விட சிகப்பானவர், சிகப்பானவரை விட கருப்பானவரோ உயர்ந்தவரில்லை. உங்களில் இறை அச்சம்தான் உயர்வை தீர்மானிக்கும். உங்களிடமுள்ள இறை அச்சம்தான் உயர்வை தீர்மானிக்கும். மேலும் இதை ஆதாரம் அகமது 22391. மேலும் அண்டை வீட்டாருக்கு நமது சொத்தில் ஒரு பங்கினை கொடுத்துவிட சொல்லிவிடுவார்களோ என்று அஞ்சுகின்ற அளவிற்கு அண்டை வீட்டார் விஷயத்தில் நாம் பேண வேண்டிய நெறிகளை போதனை செய்தார்கள். ஆதாரம் தப்ரானி 7523. எவரது நாவு மற்றும் கைகளில் தீங்குகளிலிருந்து இன்னொருவர் பாதுகாப்பு பெறுகிறாரோ அவரே நல்ல முஸ்லீம். மேலும் அறியாமை காலத்தில் மக்களிடம் நிலவி வந்த அனைத்து விதமான கெட்ட மற்றும் மூட பழக்க வழக்கங்களை இன்றோடு என் காலடியில் போட்டு மிதித்து விடுகிறேன். அதனால் இது போன்ற காரியத்தை இனி கனவில் கூட நீங்கள் யோசித்து பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. ஆதாரம் முஸ்லீம் 2137. வட்டி தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இன்று முதல் வட்டி தடை செய்யப்பட்டு விட்டது. ஆதாரம் முஸ்லீம் 2137. வாங்கிய கடன் கட்டாயமாக திருப்தி செலுத்தப்பட வேண்டும். ஆதாரம் இப்னு மாஜா 2396. ஒருவருடைய பாவத்தை இன்னொருவர் சுமக்க மாட்டார். ஆதாரம் திர்மிதி 2085. விபச்சாரத்தில் ஈடுபட்டவர் மறுமையில் நஷ்டவாளிதான். ஆதாரம் திர்மிதி 2046. உங்கள் மனைவியர் அல்லாஹுவால் உங்களுக்கு வழங்கப்பட்ட அமானிதம். அமானிதம் என்ன தெரியும் தானே? அமானிதம் திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டிய பொருள். அவர்களை நல்ல முறையில் கவனியுங்கள். ஆதாரம் முஸ்லீம் 2137. இங்கே வந்தவர் வராதவர்களிடம் இதை எடுத்து சொல்லுங்கள். ஏனென்றால் நபியின் காலத்திற்கு பிறகு தாவா என்பது அனைவரின் மீதும் கடமை. இங்கு வந்தவர்களை விட நீங்கள் யாரிடம் எடுத்து சொல்லுகிறீர்களோ அவர்கள் உங்களை விட நன்கு விளங்கி கொள்ளக்கூடும். ஆதாரம் புகாரி 67.
கியாம நாளின் அடையாளமாக வரக்கூடிய தஜ்ஜாலை குறித்து நான் எச்சரிக்கிறேன். (ஆதாரம் புகாரி 4402). ஆகிய செய்திகள் சுருக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய இறுதி பேருரையின் ரத்தின சுருக்கத்தை உங்கள் முடிவாக இதில் பதிவு செய்து இந்த இறுதி நபியின் இறுதி பேருரையை இந்த காணொலியுடன் நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த இறுதி பேருரையை சரியாக புரிந்து கொண்டு அதன்படி நடப்பவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. Thanks for வாட்சிங்.